அன்புள்ள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பொதுவாக வந்து விநாயகர் அப்படின்றத முழு முதற் கடவுள் அப்படின்னு வந்து விநாயகரை வழங்கும்போது சொல்லுவாங்க. நம்ம இந்து மதத்துல வந்து 6 பிரிவுகள்ல முதல் பிரிவா வந்து கணாபத்தியம் அப்படின்னு தான் வருது. அது மாதிரி நமக்கும் கோயில்லையோ பார்த்தோம்னா முதல்ல வந்து விநாயகரை வணங்கிட்டு தான் உள்ளுக்குள்ள போறோம் அப்படின்னு வரும். அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே ஆத்தங்கரை குளத்தங்கரை எல்லா இடத்துலையுமே கூட விநாயகர் கோயில் இருக்கும். தெருவில் கூட நம்ம எங்க வேணாலும் விநாயகர் நம்ம கோயில் வச்சுக்கிறோம். பொதுவாக வந்து விநாயகர் அப்படின்றத வந்து முதல்ல நம்மளே கூட வீட்டில் ஒரு விசேஷம்னா மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சி அதுக்கப்புறம் வேண்டிட்டு தான் பண்ணுவோம். ஸோ விநாயகர் அப்படின்றது விக்னேஸ்வரர் அப்படின்னு சொல்றோம். விக்னம்னா தடைன்னு அர்த்தம். அது லிங்கம் மாதிரி பிடிச்சு பண்றோம் இல்லையா, அதனால ஈஸ்வரன். அதனால விக்னேஸ்வர தடைகளுக்கு வந்து அவர் தான் எல்லாமே பொறுப்பு எடுத்துக்கிற கூடிய ஒரு தன்மையா இருக்கு. கணம்னா நம்ம இன்னொரு பக்கம் பார்த்தா கூட கணநாதன் அப்படின்னு கணங்கள் எல்லாத்துக்கும் வந்து அவர் தலைவரா இருக்கார். கணங்கள் அப்படின்னா நம்ம வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அருவமான விஷயங்கள், அந்த உருவமான விஷயங்கள் கிடையாது. இதெல்லாம் வந்து சூக்ஷ்மம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த சூக்ஷ்மமா இருக்கக்கூடிய அந்த கணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்துக்கும் தலைவரா இருக்கிறது விநாயகர்ன்றதுனால நமக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாத்தையும் நிவர்த்தி செய்வார். அப்படிப்பட்ட விநாயகருக்கு இந்த ஆவணி மாசம் வளர்பிறை சதுர்த்தி, அவருக்கு விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு நமக்கு வந்து நம்ம கொண்டாடுறோம். பொதுவாக வந்து சங்கட சதுர்த்தி வந்து தேய்பிறை சதுர்த்தி தான். தேய்பிறை சதுர்த்தியை தான் நம்ம சங்கடகர சதுர்த்தின்னு மாசம் மாசம் நம்ம கொண்டாடுறோம். இந்த மாசம் ஆவணி மாசம் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்திக்கு மகா சங்கடகர சதுர்த்தின்னு பேரு. வளர்பிறை சதுர்த்தி வந்து விநாயகர் சதுர்த்தின்னு பேரு. ஸோ இந்த மாசம் வரக்கூடிய அந்த விநாயகர் சதுர்த்தி இது வந்து எல்லாருக்கும் நல்லா இருக்கும். பொதுவாக விநாயகர் சதுர்த்தியும் சரி, சாதாரணமா நீங்க சொல்றதுக்கு உண்டானதும் சரி, ஆதிசங்கரர் அவர் கொடுத்த கணேச பஞ்சரத்னம் 5 விதமான ரத்னங்கள் மாதிரி அந்த ஸ்லோகம் சொல்லியிருக்காங்க. இதை நீங்க வீட்டுல வந்து விநாயகரை கும்பிடும்போது ஒலிக்க விடலாம். இல்ல இது வந்து நல்ல டெக்ஸ்ட்ல கிடைக்கும், இதை வாங்கி வந்து நீங்களும் கூட சேர்ந்து என்னோட சேர்ந்து சொல்றதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து அருமையா வந்து அந்த சந்தங்கள் எல்லாம் பிரிச்சு பாடிய வந்து ஒரு ஒரு அருமையான ஸ்லோகம் இது. நல்ல நமக்கு பலனும் மனசுக்கு வந்து பெரிய பலமும் தரக்கூடிய இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை வந்து நீங்க எல்லாருமே என் கூடவே சேர்ந்து சொல்றதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னாலே நல்லா இருக்கும். ஓம் விக்னேஸ்வராய நமஹ.
முதாகராத்தமோதகம் சதா விமுக்தி சாதகம் கலாதராவதம்சகம் விலாசிலோகரக்ஷகம் அநாயகைகநாயகம் விநாசி தேவதைத்யகம் நதாசுபாசுநாசகம் நமாமிதம் விநாயகம். நதேதராதிபீகரம் நவோதிதார்கபாஷ்பரம் நமத்சுராரி நிர்ஜரம் நதாதிகாபதுத்தரம் சுரேஸ்வரம் நிதீஸ்வரம் கஜேஸ்வரம் கணேஸ்வரம் மகேஸ்வரம் தமாஸ்ரயே பராத்பரம் நிரந்தரம் சமஸ்தலோகசங்கரம் நிரஸ்ததைத்யகுஞ்சரம் தரே தரோ தரம் வரம் வரேபவக்திரமக்ஷரம் கிருபாகரம் ஷமாகரம் முதாகரம் யசஸ்கரம் மனஸ்கரம் நமஸ்கிருதம் நமஸ்கரோமி பாஸ்வரம். அகிஞ்சனார்திமார்ஜனம் சிரந்தனொத்திபாஜனம் புராரி பூர்வநந்தனம் சுராரி கர்வசர்வணம் பிரபஞ்சநாசபீஷணம் தனஞ்சயாதிபூஷணம் கபோலதானவாரணம் பஜே புராணவாரணம் நிதாந்தகாந்த தந்தகாந்தி அந்தகாந்தகாத்மஜம் அசித்தரூபமந்தகீன அந்தராய ஹிருத்தனம் ஹிருதந்தரே நிரந்தரம் வசந்தமேவ யோகினாம் தமேகதந்தமேவதம் விசிந்தயாமி சந்ததம். மகாகணேஷ பஞ்சரத்னமாதரேண யோன்வகம் பிரஜல்பதி பிரபாதகே ஹிருதி ஸ்மரன் கணேஸ்வரோ. ஆரோகதா மதோஷதாம் சுசாகிதிம் சுபுத்ரதாம் சமாகிதாயுரஷ்டபூதிமப்யுபைதி சோசிராத். இந்த மாதிரி விநாயகருக்கு சொல்லிட்டு விநாயகரை வணங்கும் பொழுது கடைசியா ஐந்து கரத்தனை ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே அப்படின்னு இந்த தமிழ்லையும் சொல்லலாம். இல்லாட்டா தமிழ்ல அது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் தெரிஞ்ச இதெல்லாம் சொல்லலாம். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே, இதெல்லாம் சொல்லலாம். இல்லாட்டினா வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி முடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
அப்படின்ற இந்த மாதிரி தமிழ்ல கூட சொல்லலாம். இல்லாட்டினா மூஷிக வாகன மோதகஸ்த சாமல கருண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர பத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே அதை சொல்லலாம். இல்லாட்டினா கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம் இதுவும் சொல்லலாம். இல்லாட்டினா வக்ரதுண்ட மகாகாயா சூரிய கோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. இது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விநாயகருக்குள்ள இந்த ஸ்லோகங்களை வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம போட்டு கேட்போம். இது மாதிரி நமக்கு எப்பெல்லாம் தினமும் காலம்புற ஒரு தரம் கேட்கறது. இதை கேட்டு நீங்க கூடவே சொல்லும் பொழுது உங்களுக்கு ஈஸியா மனப்பாடாகும். அதனால வந்து இதை கேட்டு நீங்க எல்லாரும் விநாயகரை வணங்கி வாழ்க்கையில எல்லா விதமான தடைகளையும் வெற்றி கொண்டு எல்லா காரியத்திலையும் உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கணும்னு சொல்லி நானும் அந்த விநாயகர் பெருமான மனப்பூர்வம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.